மேஷம், குழந்தைகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றி அவர்களுடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் முயற்சியின் மூலம் நெடுநாட்களாக முடிக்காமல் இருந்த பணிகளை முடித்து விடுவீர்கள். பொதுத்துறை மற்றும் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இது சிறந்த நாள். ரிஷபம், படைப்பாற்றல் மற்றும் போட்டி மனப்பான்மை அதிகம் இருக்கும். உங்கள் செயல்திறன் காரணமாக உடன் பணிபுரிபவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். பணியில் நீங்கள் பெரிய சாதனைகளை செய்வீர்கள். மிதுனம், உணர்வு ரீதியாக நீங்கள் அதிகம் பாதிக்கப்படக்கூடும். உங்களது மூளை சொல்வதை கேட்காமல் உணர்வுக்கு முக்கியத்துவம் அளிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு நல்லவர்களை அடையாளம் காண முடியாமல் போகும். ஆனால் உங்கள் அதிர்ஷ்டம் உங்களது பாதிப்பை குறைக்கும். கடகம், இன்று ஊக்க உணர்வுடன் வருங்காலத்திற்கான திட்டத்தை மேற்கொள்வீர்கள். உங்கள் விரிவான திட்டத்தை அமல்படுத்த தொடங்குவீர்கள். வருங்காலத்திற்கான திட்டமிடுதல் மூலம் நேரத்தை அளவில் சேமிப்பீர்கள். இன்று மேற்கொள்ளும் ஒவ்வொரு பணியின் மூலம் பிறந்த பலன்கள் கிடைக்கும். சிம்மம், புதிய முயற்சிகளையும் வேலைகளையும் எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். எதை மேற்கொண்டாலும் வெற்றிகரமாக நிறைவு செய்வீர்கள். உறவு நிலைகளில் சிறிய பாதிப்பு ஏற்பட்டாலும் அதனை எளிதாக தீர்த்து விடலாம். கன்னி, குடும்ப விஷயங்களின் முக்கியத்துவத்தை உணர்வீர்கள். பரிவர்த்தனைகளை திறம்பட செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். சச்சரவுகள் சுமூகமாக தீர்க்கப்படும். நடுநிலைத்தன்மையுடன் செயல்பட்டதன் காரணமாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக உணர்வீர்கள். துலாம், இன்று சுவையான உணவுகளை சுவைத்து மகிழும் ஆர்வம் இருக்கும். அனைத்து வகையான உணவுகளையும் சுவைத்து மகிழ்வீர்கள். உங்களுக்கு பிடித்த பணியை மேற்கொள்ளும் வாய்ப்புண்டு. ஆனாலும் ஏதேனும் ஒரு விஷயம் குறித்த கவலை மனதில் இருக்கும். கடவுளை மனதில் நினைத்து சரியான தேர்வை எளிதாக மேற்கொள்ளலாம். விருச்சிகம், இன்று மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் பரப்பும் ஒரு கருவியாக இருப்பீர்கள். அனைத்து மக்களின் அன்பை பெறுவீர்கள். உங்களை சிலர் போட்டியாக நினைக்கலாம். உங்களை பார்த்து சிரிக்கும் உலகை நீங்கள் பார்த்து சிரிக்கலாம். மகிழ்ச்சியை பரப்பினால் அது பத்து மடங்காக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். தனுசு, பணியில் உள்ள ஈடுபாட்டின் காரணமாக வேலை பளு அதிகரிக்கலாம். அதனால் பணியில் நீங்கள் மூழ்கி விடுவீர்கள். ஆனால் மாலை பொழுதில் சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பீர்கள். மகரம், சட்டம் வழக்கு ஏதேனும் இருந்தால் அதை தீர்க்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதன் காரணமாக உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் புரோக்கர் அல்லது ஒப்பந்தக்காரராக இருந்தால் நிதி இழப்பு அதிகம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எப்போதும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. கும்பம், மனதுக்கு பிடித்தவர்களுடன் நேரத்தை செலவழித்து அவர்களுடன் கடைகளுக்கு செல்வீர்கள் அல்லது சுற்றுலா செல்வீர்கள். கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் குடும்பத்தினருடன் குதூகலமாக நேரத்தை செலவழிப்பீர்கள். மீனம், மக்களின் தேவையையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அதனால் அவர்களது ஆசி உங்களுக்கு கிடைக்கும். உங்களது மேலதிகாரிகள், சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை மற்றும் சகோதரர்கள் என அனைவரையும் திருப்திப்படுத்துவீர்கள். உங்களது சிறந்த தன்மைகளை நீங்கள் இழக்காமல் இருக்க வேண்டும்.